அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 38 ஊழ் குறள் எண் 379. நன்றாங்கால் நல்ல வாக்காண்பார் அன்றாங்கால் அல்லற்படுவதவன். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், நல்வினை பயனால் நன்மை வரும்போது மகிழும் மனிதர் தீவினை பயனால் துன்பம் வரும்போது வருந்துவது ஏன் என்ற கேள்வியுடன் இந்த குறள் மிக அருமையான ஒரு பொருள்பட அமைந்திருக்கிறது. அதற்கு காரணங்கள் என்ன என்ற கேள்விக்கணையை தொடுத்திருக்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. அதற்கு காரணம், ஒருவர் தனது செவியால் நல்ல சொற்களை கேட்க வேண்டும் என நினைப்பவர் அவரது வாய் தீய சொற்களை சொல்லி சிற்றின்பம் பெறுவதால் தான். மெய்யில் இருக்கும் கையும் வாயும் தான் ஒருவரை நல்வினை பயனால் மகிழ வைக்கவும் அவரது தீவினை பயனால் வருந்த வைக்கவும் செய்கிறது. இதைத்தான் முன்னோர்கள் பொதுவாக சொல்வார்கள், கை சுத்தம் வாய் சுத்தம் உள்ள பிள்ளைகள் எங்கும் பிழைத்துக் கொள்ளும் என்று. ஒருவர் நல்ல மனிதர் தான், ஆரோக்கியமான வார்த்தைகள் மட்டும் பேசும் அவர் சில நேரத்தில் அதையுமே அவசரமாக பேசிவிடுவார். ஒரு முறை சூழ்நிலைக்காக வாங்கிய கடனை திருப்பி தர 10 நாள் ஆகும் பட்சத்தில் நாளை தருகிறேன் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். பணம் கொடுத்தவரும் பேசாமல் திரும்பி போய்விட்டார். அப்போது இதயம் மகிழ்ந்தது. மறுநாள் பிறந்தது. கொடுப்பதற்கு பணம் கையில் இல்லை. இதயம் துடித்தது. இதயம் இருந்தால் தானே துடிக்கும். ஆனால் அவருக்கு இதயம் இருந்திருக்கிறது. இதயம் நல்லவர்களுக்குத்தான் இந்த சூழ்நிலையில் ரொம்ப துடிக்கும். இதற்குத்தான் இதயம் உள்ளவருக்கு கடன் கொடுக்கணும் என்று இதயம் உள்ளவர்களிடம் சொல்வார்கள். எப்போதும் இதயம் உள்ளவர்களிடம் பழகணும் என்றும் பெரியோர்கள் சொல்வது உண்மை. சரி, வாக்கு கொடுத்து விட்டோமே என்று இதயம் துடியாய் துடிக்கிறது. அந்த நேரம் பணம் கொடுத்தவர் வந்துவிட செய்வதறியாது திகைத்து செயலிழந்து நின்று சொல்கிறார், இன்று என்னால் கொடுக்க முடியல, இன்னும் ஒரு வார காலத்தில் பணத்தை திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று வருத்தத்துடன் சொல்றாரு. அதற்கு பணம் கொடுத்தவரோ, ஒரு வாரம் இல்லை, 10 நாள் ஆனாலும் பரவாயில்லை, எடுத்துக்கொள்ளுங்கள், அதற்குள் பணத்தை திருப்பி கொடுத்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு புறப்படுகிறார். அப்போது அதை கேட்ட, அதாவது கடன் வாங்கியவருக்கு அடைந்த ஆனந்தம் இருக்குதே, அடையோடா அப்பப்பா பயங்கரமான ஒரு ஆனந்தம். அப்போது இதயம் பெரிய ஆனந்தப்பட்டிருக்கிறது. இதற்கு இணையான சந்தோஷம் அப்போது உலகில் இவருக்கு எதுவுமே இல்லை. இப்படியாக நன்றாங்கால் நல்ல வாக்காண்பார் இதயம் ஆனந்தப்படும். அதே இதயம் சிறு துன்பம் வரும் வேளையில் வருந்துவது ஏன் என்பதையே நன்றாங்கால் நல்ல வாக்காண்பார் அன்றாங்கால் அல்லற்படுவதவன் என்ற குறள் மூலம் நல்ல வாக்கு நமக்கு ஆனந்தத்தையும் ஆசையால் வரும் அவசர வாக்கு வருத்தத்தையும் தரும் என்று குறளில் நமக்கான கேள்விக்கு பதிலையும் வைத்திருக்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.